அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் வாசிக்க இருப்பது நினைவு அலைகள். நெ.து. sundaravadivelu அவர்கள் எழுதிய சுயசரிதை நூல் அத்தியாயம் 9 தொடர்ச்சி. ராமசாமியும் சுப்பாராவும் காமாட்சி அம்மன் கோயிலுக்கு அருகில் குடியிருந்தார்கள். அவர்கள் பள்ளிக்கு செல்லும்போது வழியில் குடியிருந்த என்னையும் அழைத்து கொண்டு போவார்கள். வாசுதேவனும் பல நாள் என்னோடு வருவார். முன்னிருவரோடு படிப்பில் போட்டி போட்டு வந்தேன். என்னை மிஞ்சி விடுவார்களோ என்று நான் அஞ்சும் அளவிற்கு வாசுதேவனும் பார்த்தசாரதியும் கெட்டிக்காரர்களாக இருந்தார்கள். நாள்தோறும் பயணம் செய்து வந்து அலுத்து விட்டதால் பார்த்தசாரதி இயற்கை அறிவுக்கு ஏற்ப எட்ட வேண்டிய உயரத்தை எட்டவில்லை என்பது என்னுடைய மதிப்பீடு. பள்ளி இறுதிக்கு வந்தபோது ராமசாமியும் நானுமே முதலிடத்திற்கு போட்டியிட்டோம். பார்ப்பன நண்பர்களும் கிறிஸ்துவ நண்பர்களும் கல்விச் சூழலிலிருந்து வருகையில் இஸ்லாமிய நண்பர்களும் பார்ப்பனர் அல்லாத தோழர்களும் மரபு வழி கல்விக்கு அப்பால் போகாத குடும்பங்களைச் சேர்ந்தவர்கள். இவர்கள் தற்குறி குடும்பங்களைச் சேர்ந்தவர்கள் அல்லர். ஆயினும் கல்வி மணம் அப்போதுதான் கலந்தது. இக்கால்கட்டு ஓரளவு வளர்ச்சிக்கு குந்தகமாக அமைந்தது. ஆதிதிராவிட மாணவர்கள் படிக்கவில்லை. நாங்கள் எல்லோரும் நடுத்தர குடும்பத்தவர்கள். ஏழ்மை என்னும் நாசினி எங்களை வாட்டாமையால் ஏதோ படித்து சமாளிக்க முடிந்தது. அந்த காலத்தில் உயர்நிலைப் பள்ளியில் என்னுடன் ஆதிதிராவிட மாணவர்கள் படிக்கவில்லை. காஞ்சிபுரம் போன்ற பெரிய நகரத்தில் கூட உயர்நிலைப் பள்ளிக்கு வருமளவு ஆதி திராவிடர்களிடையே கல்வி பரவவில்லை, உணர்வும் ஏற்படவில்லை, உதவியும் கிடைக்கவில்லை. அந்த காலத்தில் சம்பளச் சலுகை இல்லை. இது நான் பள்ளி இறுதிப் படிப்பை முடித்த 1928 இருந்த அவல நிலை. எனவே ஆதி திராவிடர்களின் ஆற்றலையும் உணர்வையும் தெரிந்து கொள்வதற்கு கல்லூரி பருவம் வரையில் காத்திருக்க வேண்டியதாயிற்று. சோற்றுக்கே தாளம் போட்டுக் கொண்டிருந்த அவர்கள் எப்படி படிக்க முன் வருவார்கள்? நண்பர்களின் வளர்ச்சி. என்னுடைய நண்பர்கள் வளர்ச்சியையும் காட்டுவது முறை. ராமசாமி பள்ளி இறுதித் தேர்வில் எங்கள் பள்ளியின் முதல் மாணவராக தேறினார். கீழ்வகுப்புகளில் முதலிடத்திற்கு பெரும்பாலும் நானும் அவரும் தான் போட்டியிடுவோம். சென்னை கிறிஸ்துவ கல்லூரியில் சேர்ந்தார். இன்டர்மீடியட்டும் இளங்கலை படிப்பும் அக்கல்லூரியிலேயே பெற்றார். கணக்கில் BA பட்டம் பெற்ற பின் ஆசிரிய பயிற்சி பெற்றார். திருவள்ளூரில் கிறிஸ்துவ உயர்நிலைப் பள்ளியில் கணக்கு ஆசிரியராக பணிபுரிந்து உரிய காலத்தில் ஓய்வு பெற்றார். வாய்ப்புகள், பதவிகள், பெருமைகள் குறைந்திருந்த காலகட்டத்தில் அவர் நல்லாசிரியராக விளங்கினார். 20 ஆண்டுகள் கழித்து பிறந்திருந்தால் அவருடைய மதிநுட்பம் அவரை வேறு உயர்நிலைகளுக்கு கொண்டு போய் சேர்த்திருக்கும், விருதுகளையும் பெற்று தந்திருக்கும். பள்ளி படிப்பை முடித்த பிறகு சுப்பாராவுக்கும் எனக்கும் இருந்த தொடர்பு அற்று போய்விட்டது. மோசஸும் பாலும் தொழில்களில் உயர்ந்த ஆசிரியர் தொழிலில் ஈடுபட்டார்கள். நல்லபடி ஓய்வு பெற்றார்கள். பிந்தியவர் மதுரை தல்லாக்குளம் அமெரிக்கன் மிஷன் உயர்நிலைப் பள்ளியின் தலைமை ஆசிரியராக உயர்ந்து விளங்கி ஓய்வு பெற்றார். வாசுதேவனும் பார்த்தசாரதியும் பள்ளி இறுதியோடு படிப்பை முடித்துக் கொண்டார்கள். குடும்ப வாணிகத்திற்கு சென்று விட்டார்கள். அவர்களோடு சில ஆண்டுகள் வரையில் மட்டுமே தொடர்பு நீடித்தது.
வஹாபை பற்றிய தகவல் தொடரவில்லை. சத்தார் வாலாஜாபாத்தில் வணிகரானார். செல்வம் சேர்த்தார். தேசிய விடுதலை இயக்கத்தில் சேர்ந்தார். பல்லாண்டுகள் அவ்வூரில் காங்கிரசின் பெரும்புள்ளியாக சிறப்புடன் விளங்கினார். ஊராட்சித் தலைவராக விளங்கியதாகவும் நினைவு. சிலரைப் போல் பொது தொண்டை தேன்கூடாக்கிக் கொள்ளாதவர் சத்தார். எனவே செல்வம் மெல்ல மெல்ல கரைந்தது. கடைசி காலத்தில் பணமுடை என்னும் சித்திரவதைக்கு ஆளானார். இவர் இன்று இல்லை. வாலாஜாபாத்திலிருந்து மற்றொரு இளைஞன் வந்தார் அல்லவா? அந்த நண்பரின் பெயரை மறந்துவிட்டது எண்ணி வெட்கப்படுகிறேன். காஞ்சிபுரத்தில் படிப்பை முடித்த பிறகு அவரோடும் பல்லாண்டு தொடர்பற்று போயிருந்தது. பின்னர் கல்வித்துறை தொண்டனாக வாலாஜாபாத்தில் அப்பா திரு வாத்தி மாசிலாமணி முதலியார் நடத்தி வந்த இந்து மத பாடசாலையையும் வள்ளலார் இல்லத்தையும் காணும் பேறு வாய்த்தது. நாதி அற்றவர்களை ஆண்மையுடையவர்களாக, அறிவு மிக்கவர்களாக, முறை தெரிந்தவர்களாக, நன்மக்களாக உருவாக்கும் அற்புத அமைப்பு மட்டுமா கண்டேன். கல்விப்பணியை சமூக பணியாக நடத்தி வந்த நல்ல ஆசிரியர்கள் ஊடே என் இஸ்லாமிய நண்பரையும் கண்டேன். இவர் தையல் ஆசிரியராக பணிபுரிந்தார். அன்றலர்ந்த தாமரையாக இவர் தோன்றினார். முன்னேறிய நாட்டிலோ சமுதாயத்திலோ இவர் பிறந்திருந்தால் மேலும் வளர்ந்திருப்பாரே என்று எண்ணி என்னுள் அழுதேன். பள்ளிப்படிப்பை முடித்ததும் தங்கவேலு தாமே தொழில் செய்து வாழும் பொருட்டு சென்னை சூளைப்பகுதிக்கு சென்று விட்டார். கிருஷ்ணசாமி என்ன ஆனார்? தொடக்கப்பள்ளி ஆசிரியரானார். குற்றங்காண முடியாதபடி நற்பணி ஆற்றி ஓய்வு பெற்றார். தொடர்வோம். அலைகள் ஓய்வதில்லை.